ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, போன வீடியோவில் நான் எப்படி deposit பண்ணுதுங்கிறத பார்ட் ஒன் வீடியோவாக சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோவில் பார்ட் டூ வீடியோவாக எப்படி withdrawal பண்ணுறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது நான் withdrawal செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இதில் நான் வந்து கிரிப்டோவாக நம்ம deposit பண்ணோம். ஸோ அதே வாலெட் மூலமாக இப்போ நான் வந்து withdrawal கொடுக்க போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம பைனான்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணியிருக்கணும். பைனான்ஸ் ஆப்பில் ஆட் ஃபண்ட்ஸுன்னு இருக்கா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஆன் செயின் மெத்தடுன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் மெத்தட் தான். இப்போ நம்ம வந்து பிஎஸ்சி பி டுவெண்ட்டி அந்த மெத்தடு தான் நம்ம deposit பண்ண போகிறோம். பிஎஸ்சி பி டுவெண்ட்டிங்கிற அந்த மெத்தடு தான் நம்ம deposit பண்ண போகிறோம். ஸோ அதே அதை கொடுத்த உடனே இதில் வாலெட் அட்ரஸ் வரும், deposit அட்ரஸ், அதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ திரும்ப olymp Trade ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வாலெட் அட்ரஸில் பேஸ்ட் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு டெப் withdrawal எடுக்கலாம் அப்படிங்கிறத கேட்குது. ஸோ இந்த செக்ஷனில் நான் வந்து இரநூத்தி முப்பத்தோரு டாலர் இப்போ நம்ம ப்ராஃபிட் எடுத்திருக்கோம், சரிங்களா? டோட்டலாக நான் நூறு டாலர் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் நான் அன்னைக்கு ஒரு ஃபஸ்ட்டு என்எஃப் ட்ரேடு எடுத்தேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ட்ரேடர்ஸ் எடுத்து இரநூத்தி முப்பத்தோரு டாலராக நான் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இதில் பாருங்கள், இரநூத்தி முப்பத்தோரு டாலரும் withdrawal எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் ஃபஸ்ட்டு நம்ம deposit பண்ணோமோ அதே அமௌண்ட்டு தான் withdrawal எடுக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு தடவை நீங்கள் இப்போ நூற்றி ஒம்பது டாலரை எடுத்தோம்னா ரெண்டு தடவை நம்ம withdrawal எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் லிமிட்டுங்கிறது நூற்றி ஒம்பது டாலர் தான். ஓகே, இப்போ withdrawal செக்ஷன் கொடுத்தாச்சு. ஆனால் இப்போது ஐடென்டிஃபை வெரிஃபிகேஷன் சொல்லி கேட்குது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால ஐடென்டிஃபை வெரிஃபிகேஷன் கேட்குது. சரி, அக்கௌண்ட்டை எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணலாங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ வெரிஃபிகேஷன் பதினாலு நாளைக்குள்ளே நம்ம பண்ணி முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை பண்ணாமல் விட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா அக்கௌண்ட்டு சஸ்பெண்ட் ஆயிரும், பிளாக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது, சரிங்களா? ஸோ அதை பண்ணாததுக்கு முன்னாடி இந்த பதினாலு நாள்னு சொல்லி வந்திருக்குன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது நான் ஐடென்டி ப்ரூஃபாக என்னுடைய ஓட்டர் ஐடியை நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃப்ரண்ட் ஹேண்ட் சைடும் பேக் சைடும் லைவ் ஃபோட்டோவாக எடுத்து நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். இந்த பதினாலு நாளுன்னு சொல்லியிருக்குன்னா அதுக்குள்ளே நீங்கள் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இல்லை அதுக்கப்புறம் டிலே ஆச்சுன்னா அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பிளாக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதில் உங்கள் ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அந்த ரவுண்ட் சைடில் சர்க்கிளில் க்ரீன் வர மாதிரி இருக்கணும். ஸோ அதை கம்ப்ளீட் முடிச்ச உடனே அடுத்து லொக்கேஷன் வெரிஃபிகேஷன். இதில் நீங்கள் லொக்கேஷன் லைவ் லொக்கேஷன் ஆன் பண்ணால் சிலது வெரிஃபை ஆயிரும். ஆகலை அப்படின்னா உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்னுடைய பாஸ்போர்ட்டை அட்ரஸ் ப்ரூஃப்காக நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், ஓகேவா? ஓகே, கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்கணும். பேக் சைடும் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ டபுள் சைடும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து கண்டினியூ கொடுங்க. ஓகே, இப்போ நான் வந்து ரிவ்யூ ஆகிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் இப்போ ரிவ்யூ செக்ஷன் போயிடுச்சு. ஜஸ்ட் எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஐடென்டிஃபை வெரிஃபை கம்ப்ளீட் ஆகிட்டு. சரிங்களா? கரெக்டாக நம்ம அப்லோட் பண்ணால் ஐடென்டிஃபை கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து பேமெண்ட் மெத்தடை வெரிஃபை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இதில் எப்படி நம்ம வெரிஃபை பண்ணணும், பேமெண்ட் மெ மெத்தடுக்குள்ளே டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணணுங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது யூபிஐக்கு அப்படின்னா ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு த்ரீ டிரான்சாக்ஷன் அந்த டேட் வைஸாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிரான்சாக்ஷன் சொல்லி deposit பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஒரு யூபிஐ மூலமாக நம்ம அனுப்பியிருப்போம்ல ஒரு அக்கௌண்ட்டுக்கு. ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை லாஸ்ட்டாக ஒரு த்ரீ மினிமம் டூ ஸ்க்ரீன்ஷாட் அதில் சேர்த்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு பேமெண்ட் பண்ண யூபிஐ மெத்தடும் நான் வச்சு இதில் deposit பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மெத்தடுக்குள்ளே லாஸ்ட் ஒரு த்ரீ டிரான்சாக்ஷனை ஒரு டாக்குமெண்ட்டாக க்ரியேட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? பிடிஎஃப் ஃபைலாக ஸ்க்ரீன்ஷாட் வந்து எந்த ஒரு கிராப்பும் சைடில் இருக்கக்கூடாது, அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் நான் கரெக்டாக எந்த ஒரு கிராப்பும் பண்ணாமல் ஒரு மூணு த்ரீ ஸ்க்ரீன் காட்டு லைவாக, அதாவது கரெக்டான மெத்தடில் எப்படின்னா டேட் வைஸ் படி நான் மெர்ஜ் பண்ணி ஒரு பிடிஎஃப் ஃபைலாக க்ரியேட் பண்ணி நான் இதில் அப்லோட் பண்ணேன். ஜஸ்ட் எனக்கு ஒரு டென் மினிட்ஸில் எனக்கு வெரிஃபை ஆகிட்டு. இப்போ பாருங்கள், அமௌண்ட்டும் withdrawal செக்ஷனும் சென்ட் ஆகிட்டு, வெரிஃபிகேஷனும் கம்ப்ளீட் ஆகிட்டு. ஸோ என்னுடைய இமெயிலுக்கும் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டுங்கிற மெ மெசேஜ் வந்துட்டு. ஓகேவா? இப்போது நாம் withdrawal கொடுத்த நூற்றி ஒம்பது டாலரும் withdrawal ஆகிட்டு. ஜஸ்ட் இப்போ டெமோவாகவே நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். ஜஸ்ட் இது ஒரு டெமோ தான். டெமோவாக ஒரு அக்கௌண்ட்டை எப்படி க்ரியேட் பண்ணதும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எப்படி நீங்கள் withdrawal கொடுக்கறதும் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்மளோட பைனான்ஸ் வாலெட் ஓப்பன் பண்ணியிருங்க, அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுது. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். நீ இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ வந்து பணத்தை பைனான்ஸ் ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி deposit பண்ணுறது, திரும்ப ஒலிம்ப் ட்ரேட்லேருந்து திரும்பி எப்படி ட்ரேட் பண்ணி எப்படி withdrawal எடுக்கிறது அப்படிங்கிற செக்ஷனை நான் சொல்லி கொடுத்துட்டேன். சரி, இனி இதிலேருந்து டேரெக்டாக நம்ம அப்படியே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து withdrawal எடுக்கக்கூடாது. ஸோ ஏன்னா சில லீகல் பிரச்சனை இருக்குது. அதாவது என்னென்னா, இப்போது நமக்கு வந்து ஃபைனான்ஸு நம்ம நாட்டில் வந்து அளவு கிடையாது, ஒலிம்ப் ட்ரேடும் அளவு கிடையாது தான். ஸோ அதான் உண்மை. ஆனால் நம்ம அதை லீகலாக நம்ம பயன்படுத்துறதுக்கு தான் நான் இனி அடுத்த ஸ்டெப்பை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஏன்னா ஃபைனான்ஸ்லேருந்து நம்ம டேரெக்டாக withdrawal எடுக்க வேண்டாம். எதுக்காண்டினா இப்போது உங்கள்கிட்ட யூஎஸ்டி கிரிப்டோவாக உங்கள்கிட்ட இருக்குது. சரிங்களா? ஒரு நூறு டாலர் இப்போ கிரிப்டோவாக இருக்குது. அதை நம்ம இன்னொருத்தருக்கு கிரிப்டோவாக மாற்றணும். அவர் அக்கௌண்ட்லேருந்து நமக்கு பணத்தை சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதான் மெத்தடாக பி டு பி மெத்தடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வேளை அவர் ஒரு ஸ்கேமராக இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட இருக்க அதிகமான பணத்தை கிரிப்டோவாக மாற்றி அவர் ம பணத்தை சேஃப்டியாக பண்ணிடுவார். ஆனால் அந்த அவங்க அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதை நோட் பண்ணுவாங்க. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு கவர்மெண்ட்டால் ப்ராப்ளம் வரும்போது அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்லேருந்து யாருக்கெல்லாம் பணம் போயிருக்கோ அவங்க அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் withdrawal ஃபைனான்ஸ்லேருந்து டைரெக்டாக எடுக்காதீங்க. ஒலிம்ப் ட்ரேட்லேருந்தும் அதே போல் எடுக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஒலிம்ப் ட்ரேடில் இந்த மாதிரி deposit withdrawal ப்ராப்ளம் இருக்குன்னு. அதான் நம்ம கிரிப்டோவை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ deposit பண்ணதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் withdrawal எடுக்கிறதுக்கு ஃபைனான்ஸை யூஸ் பண்ணி withdrawal எடுக்காதீங்க. ஃபைனான்ஸ்லேருந்து நம்ம யூஎஸ்டி டாலராகவே அந்த கிரிப்டோவாகவே நாம் எண்ணூறு வாலெட்டுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ அதுதான் CoinDCX. இந்த CoinDCX ஆப்பு அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ஆப்பு. அதுவும் இந்தியாவுடைய லீகலாக கவர்மெண்டால் அப்ரூவல் வாங்கப்பட்ட ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் ஆப்பு தான் இந்த CoinDCX. So நம்ம இதை தான் இனி யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போது நம்ம வந்து ஃபுல்லாக ஃபா ஃபாரினில் இப்போ ஃபைனான்ஸுங்கிறது நம்ம இந்தியாவில் அலோவ் கிடையாது. ஆனால் ஃபைனான்ஸ் இப்போ வந்து அந்த ஃபைனான்ஸில் நம்ம டாலர் இருக்குது, அதாவது கிரிப்டோ டாலராக இருக்குது, நம்மக்கிட்ட கிரிப்டோ கரன்சி இருக்குது. இப்போ அதை லீகல் முறையில் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி வர வைக்கிறத நான் சொல்கிறேன். அதாவது ஃபைனான்ஸ் ஆப்லேருந்து டேரெக்டாக நம்மளுடைய கிரிப்டோ கரன்சி வாலெட், அதாவது காயின்டிஸ் ஆப்பு ஓப்பன் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் டிலே தான், ஆனால் அந்த withdrawal deposit ப்ராசஸ்லாம் மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த வாலெட்லாம் க்ரியேட் பண்ணி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணால் தான் கொஞ்சம் டிலே ஆகும். அதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டுக்கோங்க பெர்ஃபெக்டாக. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? இந்த காயின்டிசி ஆப்பில் என்ன இதுனா கொஞ்சம் சார்ஜஸ் அதிகமாக எடுப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அதிலிருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு withdrawal வரும்போது அது லீகல் முறையில் கிரிப்டோ ட்ரேடிங் பண்ணுறீங்க, இந்தியா அலௌடில் இந்தியன் கவர்மெண்ட்டால் ஒரு அப்ரூவல் வாங்கப்பட்ட இந்த காயின்டிஎஸ் வேலெட்டில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, கிரிப்டோ ட்ரேடிங் பண்ணுறதா ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. deposit withdrawal இல் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஒலிம்ப் ட்ரேட்லேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ இந்த வாலெட் மூலமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு சிம்பிளாக சொன்னோன்னா கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற மாதிரி. சரிங்களா? நீங்கள் கிரிப்டோவாக நீங்கள் ஃபாரினில் வச்சுருக்கீங்க, ஃபைனான்ஸுங்கிறது ஃபாரின் ஆப்பு, ஃபாரினில் கிரிப்டோவாக நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒலிம்ப் ட்ரேட்லேயும் ட்ரேட் பண்ணுறீங்க, ஃபாரின் ட்ரேட் பண்ணுறீங்க. ஸோ அதை இப்போ எக்ஸ்சேஞ்ச் மூலமாக நீங்கள் காயின்டிசிக்ஸ் வழியாக நம்ம இந்தியா நாட்டுக்குள்ளே கொண்டு வரீங்க. ஜஸ்ட் அவ்வளோதான், சிம்பிள் மெத்தடு. இதனால் சின்ன சார்ஜஸ்லாம் பிடிப்பாங்க, மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. லீகல் முறையில் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இப்போ அது முழுக்க முழுக்க உங்களுடைய ட்ரேடிங் பணமாக கவர்மெண்டால் அப்ரூவலோட கருதப்படும், கிரிப்டோ ட்ரேடிங் பண்ணியிருக்கிறதா. ஸோ அதனால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஃபைனான்ஸ் ஆப்லேருந்து எப்படி காயின்டிசி ஆப்பில் withdrawal எடுக்குது அப்படிங்கிறது, எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே, இப்போ ஆப் ஓப்பன் பண்ணுவோம். இந்த ஆப்பு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது வெரிஃபிகேஷன் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இதில் deposit withdrawal எல்லாமே பண்ண முடியும். இது முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியன் கவர்மெண்ட்டால் அப்ரூவல் பண்ணப்பட்ட ஒரு கிரிப்டோ வாலெட்டு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், deposit கிரிப்டோன்னு இருக்கா, அந்த ஆப்ஷனை கொடுக்க. அதில் யூஎஸ்டிடி அந்த கரன்சி அந்த காயின்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ கீழே பாருங்கன்னா இப்போ deposit வாலெட் அட்ரஸ் இருக்கும், அதை காப்பி பண்ணிக்கோங்க. இதில் இஆர்சி டுவெண்ட்டி இஆர்சி டுவெண்ட்டின்னு இருக்க ஆப்ஷனில் டிஃபால்ட்டாக இருக்கும். நமக்கு தேவை பிஎஸ்சி பீப் டுவெண்ட்டி, சரிங்களா? பிஎஸ்சி பீப் டுவெண்ட்டி தான் நமக்கு நெட்வொர்க் நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். அதை காப்பி பண்ணி வச்சு கொடுக்காங்க அந்த அட்ரஸை. இப்போ பைனான்ஸ் வாலெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் சென்டுங்கிற ஆப்ஷன் இருக்கா, அதை கொடுத்து ஆன் செயின் withdrawal னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டுக்கு யூஎஸ்டிடி கிரிப்டோவாக இதில் காட்டும். ஸோ அதை கொடுத்தீங்கன்னா அட்ரஸுங்கிற ஆப்ஷனில் காயின்டிசி ஆப்பில் நம்ம காப்பி பண்ண அந்த வாலெட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணுங்கள். Network B S C B E P twenty select பண்ணிக்கோங்க. இதில் மினிமம் பத்து யூஎஸ்டி நம்ம withdrawal எடுக்கலாம். நம்ம நமக்கு இப்போது நூறு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டெமோவாக ஒரு நூறு யூஎஸ்டி நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? withdrawal இல். ஓகே, அட்ரஸ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அமௌண்ட் வந்து சென்ட் ஆயிரும். மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் இந்த மாதிரி வாலெட்டு எல்லாமே மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் எடுத்துக்கும், வித்ட்ரால்னாலும் சரி டெபாசிட்னாலும் சரி. ஆனால் அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு சின்ன மிஸ்டேக்னாலும் போனது போனது தான். ஸோ அதை மட்டும் அட்ரஸ் மட்டும் கவனமாக கரெக்டாக பா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. இந்த வாலெட்லாம் கரெக்டாக வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்குறப்போ அமௌண்ட் வந்து சென்ட் ஆகிட்டு என்னுடைய காயின்டிசிஎக்ஸ் ஆப்புக்கு வாலெட்டுக்கு வந்துடுச்சு, அமௌண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. ஆனால் என்னுடைய காயின்டிசிஎக்ஸ் ஆப்பில் அந்த கிரிப்டோ வாலெட்டில் என்ன அமௌண்ட் ஆட் ஆகலை, அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்கு அப்படின்னு வந்திருக்கே தவிர என்னோடய காயின்டிசிஎக்ஸ் அந்த வாலெட்டில் deposit ஆகலை. ஸோ அதுக்கு என்ன பண்ணேன்னா அந்த ரிசீவ் ஆன அந்த மெசேஜை கிளிக் பண்ணோம்னா என்ன ஆகும்னா இது உங்களுடைய பணமானுங்கிற ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. இதில் நீங்கள் எஸ் கொடுங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் ஆப்ஷன் என்ன பண்ணணும்னா transfer from my own wallet and காயின்டிசிஎக்ஸ்ன்னு இருக்கா, அதாவது என்னோடய வாலெட்லாம் அதர் வாலெட் இப்போ எங்கேருந்து இந்த அமௌண்ட் வந்திருக்குன்னா அதுவும் என்னுடைய வாலெட்டு தான் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்மிட் டீட்டெயில்ஸுன்னு கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து deposit ஆயிரும். ஓகேவா? காயின்ஸ் வந்து இப்போ ஆட் ஆகிட்டு நம்மளுடைய deposit ஆகிட்டு பார்த்துட்டுங்க. காயின்ஸ் வாலெட்டில் ஒம்பதாயிரத்துக்கிட்ட deposit ஆகிட்டு நூறு யூஎஸ்டிடி நம்ம withdrawal எடுத்திருந்தோம். இப்போ நம்மள்கிட்ட நம்ம காயின்ஸ் வந்து யூஎஸ்டிடி எவ்வளோ இருக்குன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது இருக்குது. ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று வந்து சர்வீஸ் சார்ஜஸாக எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சரி, அடுத்து இந்த அமௌண்ட்டை எப்படி நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு withdrawal எடுக்கிறங்கிறத நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். அந்த யூஎஸ்டிடிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த காயின்ஸ் இதில் நம்மக்கிட்ட இப்போ எவ்வளோ இருக்குன்னா பேலன்ஸ் வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம இப்போ ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதை செல்லுங்கிற ஆப்ஷனை கொடுத்தோம்னா கன்வெர்ட் ஆயிரும். சரிங்களா? இப்போ வந்து ஓவர்வியூன்னு இருக்குல்ல, அதில் இப்போ பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு ரூபா கிடக்கு. ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஒம்பதாயிரரூவா இருந்து, ஸோ இதில் உள்ள ஒம்பதாயிரம் சேர்த்து இப்போ பதினெட்டாயிரம் கிட்ட இருக்குது. ஓகேவா? இப்போ காயின்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஐஎன்ஆராக மாற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த வாலெட்டில் உள்ள அமௌண்ட்டை நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா withdrawal எடுக்கலாம். ஓகேவா? இப்போ ஐஎன்ஆர் எவ்வளோ இருக்குன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்குது. நம்ம நூறு டாலர் withdrawal போட்டிருந்தோம், அதை நூறு யூஎஸ்டி காயின்ஸு நம்ம withdrawal கொடுத்துருந்தோம். அதில் இப்போ இருக்கிற அமௌண்ட் வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்குது. ஓகேவா? இப்போ இதை withdrawal ஐஎன்ஆர்னு கொடுத்தோம்னா அதில் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு டெமோவாக எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா நான் இப்போ withdrawal பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஓகே, எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா நான் கொடுக்கேன். ஆல்ரெடி என்னோடய பேங்க்கில் நான் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு withdrawal ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, அமௌண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. இது என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு டெமோவாக உங்களுக்கு காமிக்கேன். ஓகேவா? ஓகே, அடுத்து என்னென்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கோம், அது எவ்வளோ அமௌண்ட் நமக்கு ரிசீவ் ஆகிருக்குங்கிற ஒரு சின்ன கால்குலேஷன். ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கோம்னா ஒலிம்ப் ட்ரேட்லேருந்து நம்ம நூற்றி ஒம்பது டாலர்கிட்ட withdrawal கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஸோ அதோடைய இந்தியன் மதிப்பு, இந்தியன் ரூபாவுடைய மதிப்பு எவ்வளோனா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. இந்தியாவுக்கு நூற்றி ஒம்பது டாலருக்கு ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா கணக்கு. ஸோ அடுத்து என்னென்னா நம்மளுடைய ஃபைனான்ஸ் வாலெட்லேருந்து நூறு யூஎஸ்டிடி நூறு யூஎஸ்டிடி கிரிப்டோ காயின்ஸ் நம்ம withdrawal கொடுத்துருந்தோம். ஓகேவா? அது நம்ம காயின்டிசி ஆப்பில் ரிசீவ் ஆகி இப்போ அதிலிருந்து நம்ம ஒரு எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட withdrawal போட்டிருந்தோம், வந்திருக்கு நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. ஸோ அதை காமிச்சிருப்பேன். ஸோ அப்படி பார்த்தா ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் எவ்வளோ பிடிக்காங்க அப்படின்னா, ஸோ நூறு யூஎஸ்டிடிக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கணக்கு. அதில் எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா தான் ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ மீதி நூற்றி தொண்ணூறு கிட்ட சர்வீஸ் சார்ஜஸாக எடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு மேக்ஸிமம் ஒரு இரநூறுவா எடுப்பாங்க பத்தாயிரரூவாய்க்கு. சரியா? வித்ட்ராலுக்கு இவ்வளோ தான் சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. ஃபைனான்ஸ்லேருந்து நம்ம யூஎஸ் காயின்டிஸ் ஆப்பு withdrawal எடுத்து காயின்டிஸ் ஆப்லேருந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் withdrawal எடுக்கும்போது இவ்வளோ தான் சர்வீஸ் சார்ஜஸ் பிடிக்காங்க. ஓகேவா? ஓகே, இதை போல் வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபுக்கு அப்புறம் நம்ம லைவ் ட்ரேடிங் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ப்ளஸ் இது வந்து ஒரு எஜுகேஷ்னலாக ஒரு டெமோவாக உங்களுக்கு நான் இந்த வீடியோ பண்ணியிருப்பேன். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எதுவும் புரியலை அப்படின்னா என்னுடைய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அது என்னென்னா உங்களுக்கு டெய்லி நியூஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு கால்ஸ் கொடுப்பேன். ஸோ பை போகுமா செல் போகுமான்னு மந்த்லி ஒன்ஸ் வந்து என்எஃப்பி நியூஸஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அதிகமான அதிகமாக வின்னிங் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராஃபிட்டபுளாக ஒரு கால்ஸாக அது இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுறது ஜஸ்ட் ஃப்ரீ தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். சின்ன கண்டிஷன் இருக்குது, அதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. எதுவும் டவுட்டாக இருந்தால் என்னுடைய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.